உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்குநாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். இந்த தர்மபுரி என்பது வரலாறில் தகடூர் என்று அறியப்பட்ட பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதிக்கென்று பல சிறப்புகள் உண்டு. உழைக்கும் மக்களை கொண்ட ஒரு தொகுதியாகவும் இருக்கு. இந்த தொகுதியில் தருமபுரி மாவட்டத்தை உள்ளடக்கிய பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, ஹரூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளையும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த மேட்டூர் சட்டமன்ற தொகுதியையும் உள்ளடக்கியது. இந்த சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பாமக கூட்டணியே அனைத்து தொகுதியையும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றியிருந்தது. இன்னும் விரிவாக சொல்ல போனால் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பாமகவிற்கான அடையாளத்தை கொடுத்ததே இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்பதை மறந்துவிட முடியாது. காரணம், 5 சட்டமன்ற தொகுதிகள் தான் பாமகவுக்கு கிடைத்தது. அதில் 3 தொகுதிகள் இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பெண்ணாகரம், தருமபுரி மற்றும் மேட்டூர் தொகுதிகளாக இருக்கிறது. சமூக ரீதியாக இந்த தொகுதியை அணுகி பார்த்தால் இந்த தொகுதியில் பெரும்பான்மை சமூகமாக வன்னியர்களும் பறையர் சமூக உறவுகளும் வாழ்றாங்க. அடுத்த நிலையில் இந்த தொகுதியில் வாழ்வது கொங்கு வேளாள கவுண்டர் சமூகங்கள். செட்டியார், முதலியார், நாடார், ரெட்டியார் போன்ற சமூகங்கள் இந்த தொகுதியில் வாழ்றாங்க. மத சிறுபான்மையினரான கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் இந்த தொகுதியில் பிரதானமாக வாழ்றாங்க. இதையும் நம்ம சமூக வாரியாக பார்க்க வேண்டியிருக்கு. ஓகே, இந்த தொகுதியில் ஏன் அதிமுக கூட்டணியே கடந்த முறை வெற்றி பெற்றிருக்கு என்பதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா அது இந்த தொகுதியில் கிடைக்கக்கூடிய வாக்கு சதவீதங்களும் அது எப்படி ஒரு கெமிஸ்ட்ரியோட ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த பகுதிகளில் இப்ப நம்ம சொல்ல போற இந்த கணிப்பு பெருவாரியாக ஒர்க் ஆயிருக்கு கடந்த முறை. காரணம் என்னன்னா, இங்கு வாழக்கூடிய வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகளும் கொங்குவேளாள கவுண்டரினுடைய வாக்குகளும் ஒரு சேர ஒரு அணிக்கு கிடைத்தால் அந்த அணி clean sweep is a easy victory. யார் நிறுத்தினாலும் அங்க வேற ஒருத்தர் வெற்றி பெறவே முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இப்ப நம்ம சொன்ன விளக்கம். edappadi palanisamy அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்று ஒரு சமூகமும், பாமக கூட்டணி பிளஸ் தங்களுக்கான தனி உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க என்ற எண்ணத்தோடு ஒரு சமூகமும் ஒரே மாதிரியான எண்ணத்தோடு வாக்களித்தார்கள். அதுதான் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும், 6 சட்டமன்ற தொகுதி, பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மேட்டூர், அனைத்து தொகுதிகளிலும் அந்த கூட்டணி அழகான வெற்றியை பெற்றார்கள். அதை போலவே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்குகள் என்டையரா திமுகவின் அணிக்கு கிடைத்தது. ஸோ ஓகே, இதெல்லாமே கடந்த முறை நடந்த விடயங்கள். அதை நம்ம இந்த முறை கொண்டு வந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இதையெல்லாம் கடந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இந்த முறை எப்படி இருக்கு தேர்தல் களம்ங்கிறத சிந்திச்சு பார்த்தோம்னா, திமுக, அதிமுக மற்றும் பாமக இந்த 3 கட்சிகளிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு தான் வேட்பாளர்களாக சீட் கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர்கள் தங்களுக்கான தனி கொள்கையோடு, கொள்கையே எங்களுக்கான சின்னம், எங்களுக்கு சின்னமெல்லாம் அடுத்த கட்ட இலக்கு தான், எங்கள் கொள்கை தான் மக்கள் மனதில் பதிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு போட்டியிடக்கூடியவர்கள். நம்ம முதல்ல இருந்தே அவர்கள் அப்படித்தான் குறிப்பிடுறோம். அதுதான் அவங்கள பாயிண்ட் அவுட் பண்றது கரெக்டான ஒரு சிந்தனை என்றும் நாம கருதுறோம். அப்படிப்பட்டவர்கள் எப்பவும் போல வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த முறை வேட்பாளர்களுக்கான அறிமுகமா இருக்கு. அதில் குறிப்பா பாமகவின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராகவும் இப்ப மாநில தலைவராகவும் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் anbumani ராமதாஸ் அவர்கள். அவருடைய மனைவி சௌமியா அவர்கள் போட்டியிடுறாங்க. முன்னாளில் வேறொரு வேட்பாளர் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டு அது பின்வாங்கப்பட்டு திருமதி சௌமியா அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ அவங்களுக்கான எஜ் எப்படி வரும்னு தெரியல. ஸோ ஒரு பெண் வேட்பாளராக நிற்கிறாங்க அப்படிங்கும்போது அது கேஸ்ட் நியூட்ரலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இல்லை அவங்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களும் சரி பெண் தானே அப்படின்னு வாக்களிக்கக்கூடிய எண்ணமும் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, கடந்த நாட்களில் anbumani ராமதாஸ் அவர்கள் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் போது கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகளும் பிற சமூகத்தினுடைய வாக்குகளும் கணிசமாக வன்னியர் சமூகத்துக்காகவும் பதிவாக இருக்கிறது. அதையும் மறந்துட முடியாது. GK மணி அவர்கள் அதை தெளிவாக குறிப்பிடுவார். ஒவ்வொரு முறையும் சுதந்திர போராட்ட வீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய நினைவு அஞ்சலிக்கோ பிறந்தநாள் விழாவுக்கோ வரும்போது அவர் அஞ்சலி செலுத்திட்டு இந்த சமூகத்தை பற்றி எல்லாம் பேசிட்டு போவார். மேட்டூர் பகுதிகளில் வாழக்கூடிய, மேச்சேரி பகுதிகளில் வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய அந்த கட்டமைப்பு பற்றிலாம் நன்கு அறிந்தவர் அவங்கெல்லாம். திரு மருத்துவர் திரு போற்றுதலுக்குரிய ராமதாஸ் அவர்களுக்கும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம் இந்த பகுதியில் வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் எப்படியெல்லாம் பாமகவிற்கு டிரான்ஸ்பர் ஆகுங்கிறது நன்கு அரசியல் நுணுக்கம் தெரிந்தவர். ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியோட எப்படி அணுகி அந்த வாக்குகளை எல்லாம் வாங்கிட்டு போக போறாங்க, அதை போலவே இங்க இருக்கக்கூடிய பிற சமூகத்தினுடைய வாக்குகளையும் எப்படி பாமகவின் பக்கம் இழுத்து செல்ல போகிறார்கள் என்பது தேர்தல் களம் முடிவு பண்ணட்டும். அதிமுகவின் சார்பாக அசோகன் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எப்படியெல்லாம் வாக்குகளை பிரிக்க போகிறார், அது மட்டுமல்லாமல் அவருக்கான வாக்குகள் எப்படியெல்லாம் விழுக போகிறது, edappadi palanisamy அவர்களுடைய ஃபேஸ் வேல்யூக்கு வாக்குகள் எப்படியெல்லாம் டிரான்ஸ்பர் ஆக போகிறது, அதே போலவே முன்னாள் அமைச்சர் அன்பழகன் எப்படியெல்லாம் அந்த வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்க போறார் என்பதெல்லாம் தேர்தல் களம்தான் இந்த முறை முடிவு பண்ணணும். ஆனால் இந்த முறை நேரடி போட்டியாக திமுக, அதிமுக, பாமக மூன்று முனை போட்டியாகவே தருமபுரி இருக்கும் என்பதையும் நம்ம மறுத்த முடியாது. அதே போலவே திமுகவின் சார்பாக ஏ மணி அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணியே தீர்வார், விட்டுற மாட்டாரு. பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam அவர்களும் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் விட்டு கொடுக்கக்கூடிய நபரும் கிடையாது. ஸோ இங்க கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய வாக்குகளை ஒருவேளை பழனியப்பன் அவர்கள் பிரித்து கொண்டு வந்து திமுகவின் வசம் ஒப்படைத்தால் இங்க தேர்தல் களம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஏன்னா நாம மட்டும் இல்லாமல் பல அரசியல் விமர்சகர்கள் இங்கு குறிப்பிடுவது கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் எங்க போகும் அப்படிங்கிறது தான் இந்த தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கும். பலர் வந்து ஒரு விசித்திரமா கூட கேட்கலாம், அங்க எங்கப்பா இருக்காங்களா அப்படின்னு கூட. அவர்களுக்கெல்லாம் ஒரே பதில், அரூர் சட்டமன்ற தொகுதியில் கணிசமான வாக்குகள், கணிசமான வாக்குகள்ங்கிறத விட அது இப்போ தனி தொகுதியாக இருக்கிறது. அங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வாக்குகளுக்கு அடுத்தபடியான வாக்குகளாக அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருப்பது கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய வாக்குகள் தான். இது தேர்தலை நன்கு உற்று நோக்கும் அனைவருக்கும் தெரியும். அதை போலவே பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியிலும் 20,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் உண்டு. மேட்டூர் சட்டமன்ற தொகுதியிலும் 40,000 வாக்குகளுக்கு நிகராக உண்டு. பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி ஒரு காலத்தில் கோவி செழியன் அவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவைக்கு என்று தனியாக இரு இடங்கள் கேட்டபோது பெருந்துறையும் பாலக்கோடும் ஒதுக்கப்பட்டது. பின்னாளில் பாலக்கோட்டில் போட்டியிட வேண்டாம், பெருந்துறையில் போட்டியிடலாம் என்று பெருந்துறையில் முடிவு பண்ணி பெருந்துறையில் போட்டியிட்டார்கள். அப்போது அதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பாலக்கோட்டிலும் கணிசமான வாக்குகள் உண்டு என்பதை மறந்துட வேண்டாம். பாப்பிரெட்டிப்பட்டியிலும் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் எல்லாம் அங்கிருந்து உருவாகி வந்தார்கள். இப்படி அந்த பலவாக அங்கு கணிசமான எண்ணிக்கையில் வாழ்றாங்க. அவர்களுடைய வாக்குகள் பெருவாரியாக மாம்பழம் சின்னத்திற்கும் விழுந்திருக்கிறது என்பதையும் மறந்துட முடியாது. அப்படிப்பட்ட வாக்குகள் இந்த முறை எங்க போய் சேரப்போகிறது என்பது ஒரு கணிசமான எண்ணிக்கையாகவே ஒரு கணிசமான எண்ண ஓட்டத்தோட பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் பார்த்தீங்கன்னா அது எக்காரணம் கொண்டும் மதவாதத்திற்கோ சாதியவாதத்திற்கோ போய் சேர போறதில்லை, அது it's fixed. But இந்த வாக்குகள் நேஷனல் மைண்டோட அண்ணாமலையின் பின்னால் செல்லுமா, இல்ல மாநிலத்தில் தங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு முதல்வர் வரப்போறாரு, அவருக்கு நாம ஏன் வாக்களிக்க கூடாது, அவருடைய கட்சியை ஏன் வலுப்படுத்தக்கூடாது, லோக்கல் அன்பழகன் போன்ற அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, முல்லைவேந்தன் போன்ற முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, நமக்கும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் என்ன வெற்றி பெற்று வந்தா அது நமக்கு மகிழ்ச்சி தான் சொல்லி அவர்களுக்கு வாக்களிக்க போறாங்களா, இல்ல நாம் தமிழர்ல நம் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை ஒரு பெண்ணை போட்டிருக்காங்க அவங்களுக்கு ஏன் வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லி அப்படி பிரிய போகுதாங்கிறதெல்லாம் ஒரு குழப்பமான நிலையே இந்த தருமபுரி பகுதியில உண்டு. அதனாலதான் இதை இவ்வளவு தூரம் விரிவாக்கம் ஆக சொல்ல வேண்டியிருக்கு, இதை வேறொன்றுமில்லை. ஸோ இப்படித்தான் இந்த தொகுதியினுடைய வெற்றி நிலவரங்கள் இந்த முறை இருக்கு. இது ஒரு மும்முனை போட்டி தான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். திமுக, அதிமுக மற்றும் பாமகவிற்கான மும்முனை போட்டி. நாம் தமிழர்கள் எவ்வளவு பிரிக்க போறாங்கிறத தேர்தல் முடிவில் தான் நமக்கு தெரியும். காரணம், அவர்கள் சின்னத்தை எல்லாம் தாண்டி கொள்கை தான் சின்னம்னு போட்டியிடக்கூடியவர்கள், முன்னால் நாம் குறிப்பிட்டதை போல. இந்த தருமபுரி தொகுதியில் இதுவரை யாரெல்லாம் எந்த கட்சிகளிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். 1977 Vazhapadi K Ramamoorthy, Indian National Congress. 1980 K Arjunan, Dravida Munnetra Kazhagam. 1984 Thambidurai AIADMK 1989, MG Sekar AIADMK 1991, KV Thangabalu இந்திய நேஷனல் காங்கிரஸ் 1996, தீர்த்தராமன் தமிழ் மாநில காங்கிரஸ் 1998, பார்லி மோகன் 1999, PD Elangovan 2004, R Senthil பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 2009 ஆர் தாமரை செல்வன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கிறார். 2014 anbumani ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கிறார். 2019 டாக்டர் எஸ் செந்தில்குமார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கிறார். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த இந்த முன்னாடி வெற்றி பெற்றதெல்லாம் அன்றைய சூழலுக்கு ஏற்றவாறு இருந்த கள நிலவரங்கள் தான். இதுல குறிப்பா டாக்டர் செந்தில்குமார் அவர்களின் மீது சின்ன சின்ன அதிருப்திகள் எல்லாம் உண்டு. எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்ந்தவர்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படுமோ அதே போலவே செந்தில்குமார் அவர்களின் மீதாக இந்த கடவுள் நம்பிக்கை பற்றியெல்லாம் இவர் ஒரு இழிவான வார்த்தைகளை பேசியிருக்கிறாருங்கிற அந்த வீடியோஸ் எல்லாம் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சர்ச்சையாச்சு. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதை எல்லாத்தையும் கடந்து இந்த முறை வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகிறது என்பதை பின்வருமாறு நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம கொடுத்தது எல்லாமே ஒரு அனலைசிஸ் தாங்க. இதுதான் முடிவு அப்படிங்கிறதெல்லாம் யாராலையுமே கணிக்க முடியாது. அது ஒருவரல் புரட்சி செய்யும் மக்களால் மட்டுமே நிர்ணயிக்கப்படும். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த தொகுதியில் யார் வெற்றி பெற்று வந்தாலும் இனிவரும் காலங்களில் மக்களுக்கு ஒரு நன்மை செய்பவர்களாக இருந்தால் அது ரொம்பவே அழகா இருக்கும். எல்லா தரப்பு மக்களுக்கான பிரதிநிதியாக இருக்கணும். ஏற்ற தாழ்வுகளை கடந்து அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கணும். யார் மீதும் காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்போ விதைக்காமல் அன்பை விதைப்போம். நல்லதை எதிர்நோக்கி இனி வரும் காலங்களில் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவோம். இந்த காணொலிகள் பிடித்திருந்தா அனைவருக்கும் பகிருங்கள், ஆதரவு கொடுங்கள். நன்றி.